ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நோய் நொடி அற்று வந்து சீரும் சிறப்புமாக வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி கடாட்சம் வந்து உண்டாகக்கூடிய மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். எல்லாருமே வாழ்க்கையில் வாழணும், நல்ல சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு பணம் அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதுக்கு நமக்கு முக்கியம் வந்து லக்ஷ்மி கடாட்சம். ஸோ அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கக்கூடியவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான். எனவே வந்து பெண்கள் தான் இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் தவறாமல் கடைப்பிடிக்கணும். அப்படி நீங்கள் கடைப்பிடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து லக்ஷ்மி அருள் வந்து கிடைக்கும், ஐஸ்வர்யங்களும் சேரும், லக்ஷ்மி கடாட்சம் வந்து உண்டாகும் என்பது நம்பிக்கையாக இருந்து வருகிறது. காலம் காலம் வந்து கடைப்பிடிக்கப்பட்டு வரும் இந்த மூன்று விஷயங்கள் இப்போது வந்து நீங்கள் கடைப்பிடிக்கிறீர்களா என்பதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள், அதாவது பெண்கள் கல்வி அறிவு பெற்றிருந்தால் அந்த குடும்பமே வந்து பலனடையும் என்பார்கள். பெற்ற கல்வியை வந்து சரியாக வந்து பயன்படுத்தாமல் பெண்கள் இருப்பதால் தான் பல குடும்பங்களில் வந்து இன்னும் பிரச்சனைகள் வந்து தலை தூக்க ஆரம்பித்திருக்கிறது. பெண்கள் காலங்காலமாக வந்து இந்த மூன்று விஷயங்களை வந்து கடைபிடித்து வருகிறார்கள். நாமும் இதை கடைபிடித்தோம் என்று சொன்னால் லக்ஷ்மி கடாட்சத்திற்கு வந்து பஞ்சமே இருக்காது. இதனால் வந்து குடும்பத்தில் பிரச்சனைகளும் உருவாகாது, தொழில் நஷ்டம் வராது, பண பிரச்சனைகள் என்பது வந்து இருக்கவே செய்யாது, மனம் சார்ந்த பிரச்சனைகளும் வீட்டில் வந்து ஏற்படாமல் பாதுகாக்கும். அப்படியான அந்த மூன்று விஷயங்களில் வந்து முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, பெண்கள் கையால தான் காலை வேலைக்கு வந்து கிளம்பும் கணவன்மாருக்கு வந்து உணவு பரிமாற வேண்டும். வீட்டிற்கு வந்து தலைவனாக இருக்கக்கூடிய ஆண் வந்து பார்த்தீங்கன்னா காலையில வேலைக்கு கிளம்பும் போதும் அவரை வந்து நாம சாப்பாடு எடுத்து போட்டு கொண்டு போக சொல்லக்கூடாது. மனைவி வந்து பரிமாறணும், கணவன் சாப்பிட்டு விட்டு வந்து செல்லணும் என்பதுதான் இந்த குடும்ப ஒற்றுமைக்கு வந்து வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது பார்த்தீங்கன்னா வாசல் கூட்டாமல் வந்து வாசல்ல வந்து கோலம் இல்லாமல் வீட்டுல வந்து வீட்டை யாருமே வெளியே செல்லக்கூடாது. வீட்டில் இருக்கக்கூடியவங்க வந்து வாசல் கோலம் போடாம வந்து நீங்க வெளியே செல்லக்கூடாது என்பது வந்து நியதியாக இருக்கிறதா. இப்போது இருக்கக்கூடிய காலத்துல வந்து கோலம் போடுவது என்பது எல்லாராலும் முடிவது கிடையாது. ஒரு சிலர் வந்து அப்பார்ட்மெண்ட்டுகள்ல வந்து குடியிருப்பார்கள் இல்லையா? ஆனால் வந்து தலைவாசல்ல வந்து குப்பைகள் இருக்கக்கூடாது, தண்ணீர் தெளித்து வந்து சுத்தம் செய்திருக்கணும். எனவே வந்து தலைவாசல்ல வந்து குப்பைகளை சேர்க்காமல் வந்து ஒரு ஈர துணியால் வந்து துடைத்து எளிமையான ஒரு சிறிய கோல கோலம் போடுறதுக்கு வந்து பச்சரிசி மாவால் வந்து நீங்கள் போடலாம். இதனால் வந்து லக்ஷ்மி கடாட்சம் வந்து குறையாமல் இருக்கும். கோலம் போடலை என்றாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் வந்து காலையில் எழுந்ததும் வந்து வாசல் ஈரமாக இருக்கணும் என்பது தான் இங்கு விஷயம். மூன்றாவது பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து கணவன் வெளியில செல்லும் பொழுதோ சிரித்த முகத்துடன் வந்து நீங்கள் வெளியில அனுப்புங்கள். மனைவியின் மகிழ்ச்சியில தான் கணவனின் எதிர்காலம் அடங்கி இருக்கிறது. எனவே வந்து நீங்கள் வந்து பெண்கள் மகிழ்ச்சியுடன் இனிமையான மனதுடன் உங்களை பார்த்து கொண்டால்தான் குடும்பத்தில் வந்து தன வரவிற்கு வந்து பஞ்சமே இருக்காது, தொழில் லாபம் பெருகக்கூடியது இருக்கு, குடும்பத்தில் வந்து சந்தோஷம் அதிகரிக்கவும் இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் எந்த காலத்திலேயுமே வந்து தடை இல்லாமல் நிறைவேற்றுவது தான் பெண்களின் கடமையாக இருக்கிறது. அதனால் வந்து நீங்கள் இந்த மூன்று விஷயங்களை வந்து கடைபிடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் வந்து லக்ஷ்மி கடாட்சம் என்பது வந்து உங்களுக்கும் கிடைக்கும், லக்ஷ்மியினுடைய அருளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.